நடிகர் ராஜேஷ் அவர்கள் பத்தி அவங்க வீட்டு பணிப்பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். என்னன்னு ஃபுல்லா பார்க்கலாம். நடிகர் ராஜேஷ் இவரை பத்தி சொல்லணும்னா சினி இண்டஸ்ட்ரியில இவருக்குன்னு தனி பெயர் இருக்கு. அதையும் தாண்டி கம்யூனிச சித்தாந்தம் ஃபாலோ பண்ணக்கூடியவர். தன்னுடைய ஆரம்ப காலத்துல சினிமா கரியருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. அதெல்லாம் விட முக்கியமான விஷயம், தன்னுடைய வாழ்க்கையில தான் வாழ்க்கையை சுத்தி இருந்திருக்கக்கூடிய எல்லாரையும் சமமா ட்ரீட் பண்றவரு. இவங்க வீட்டு பணிப்பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா ரொம்ப தங்கமானவர், ரொம்ப நல்லவர், எப்பவுமே வீட்டுல தான் வந்து சாப்பிடுவாரு. அவருடைய வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நேரத்துக்கு நான் வந்துருவேன்னு சொல்லுவாரு. அதுக்கேத்த மாதிரி சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துருவாரு. சாப்பிட்ற நேரம் அவருக்கு கரெக்டா இருக்கணும். அதெல்லாம் விட ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் அவருக்கு இருக்கும். கெட்ட பழக்கம்னு எதுவுமே கிடையாது. ஒழுக்கமான நபரும் கூட. அம்மா இறந்ததுக்கு அப்புறத்துல இருந்து வீட்டுலதான் இருந்துட்டு இருக்காரு. தன்னுடைய ஒர்க்கை பார்த்தது போக வீட்டுல இருக்கக்கூடிய எங்களை மாதிரி வேலையாட்களுக்கு சரியான மரியாதை கொடுப்பாரு. அவர் என்ன சாப்பிடுறாரோ அதை தான் நாங்களும் சாப்பிடணும். டேபிள்ல உட்கார வச்சு பரிமாறுவாரு. அதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, விழா காலங்கள், பண்டிகை கோலங்கள், இது எல்லாத்துலயுமே எங்களுக்குமே ப்ரையாரிட்டி பண்ணி ஒண்ணு பணம் கொடுத்து உடை வாங்க சொல்லுவாரு, இல்ல அவரே வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. முக்கியமா சொல்லணும்னா இறந்து போறதுக்கு முன்னாடி நாள் கூட எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, என்னை வழி அனுப்ப நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு எங்களை வழி அனுப்புனவரு அடுத்த நாள் அவர் இறந்து போயிட்டாருன்றதை எங்களால ஏத்துக்க முடியாது. ரொம்ப தங்கமான நபர். அவருடைய உழைப்புன்றதை தாண்டி சிறந்த மனிதரும் கூட. மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்ன்ற எண்ணம் இருக்கக்கூடியவர், பொறுப்பானவர், கண்டிப்பானவர். இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். நல்ல மனிதர்கள் என்னடா இது அப்படின்னு நினைக்கிற மாதிரி காணாம போறது வருத்தமா தான் இருக்கு. 75 வயது அப்படின்றது சிறிய வயது கிடையாது. இருந்தாலும் அவர் இருந்திருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டு பணிப்பெண் பேசியிருந்தாங்க. அதையும் தாண்டி ஒரு மனிதனுடைய பிறப்ப பெருசா யாரும் கொண்டாடுறாங்க இல்லைன்னா கொண்டாடல அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. இறப்பு அப்படின்றது நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு இழப்பை ஏற்படுத்துதுன்னா அவங்க சரியான வாழ்க்கை வாழ்ந்ததா அர்த்தம். அந்த வகையில ராஜேஷ் அவர்கள் சரியான வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. சொல்லப்போனா அவருக்கு ஜாதகம் பாக்குற பழக்கம் இருக்குமா, எப்பவும் பாசிட்டிவா பேசுவாராம். அவர் கணிச்சு சுத்தி இருக்கவங்களுக்கு சொல்லக்கூடிய பலன் எல்லாமே கரெக்டாவே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய ப்ரெடிக்ஷன் அப்படின்றது பாசிட்டிவான மேனர்ல இருக்கும். நல்ல விஷயங்களை நல்ல மாதிரி எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு நபர். அவர் சொல்ற விஷயங்கள் சரியாவும் அமையும். அதே மாதிரி அவருடைய அந்த இயல்பு அப்படின்றது மரியாதைக்கு தகுந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். சினிமா மட்டும் இல்லாம அதையும் தாண்டின பிசினஸ்லயும் தனக்குன்னு ஒரு பெயரை உருவாக்குன ஒரு நபர். அவருடைய சிறப்பு, அவருடைய வெற்றி அப்படின்றது உழைப்புன்றதை தாண்டி அவர் சம்பாதிச்சிருக்க மனுஷங்களை வச்சும் நிறைய நல்ல உள்ளங்களை சம்பாதிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு இவருடைய இயல்பும் எளிமையாவும் இருக்கும், மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறதாவும் இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.